அமீரகத்தில் வார இறுதியில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வார இறுதியில் வானிலை மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் பல இடங்களில் கனமழை மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அமீரக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்ச் இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை வரை சீரற்ற வானிலை நிலவும் என கூறியுள்ளது. இந்நிலையில் அமீரகத்தில் குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்கியுள்ளது. பலத்த காற்று வீசும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அடிக்கடி தூசி நிறைந்த புயல் ஏற்படும் என்றும் சீரற்ற வானிலை காரணமாக வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். கடல் சீற்றமாக இருக்கும் என்றும் மார்ச் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் அமீரகத்தில் லேசான மழை பெய்யும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை மேகங்கள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் அன்றைய தினங்களில் அமீரகத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தில் இந்த மாதத்தில் இரண்டாவது வாரத்தில் பலத்த மழை பெய்தது. அமீரகத்தில் ஆறு மாதங்களாக பெய்ய வேண்டிய கனமழையானது நான்கு நாட்களில் கொட்டி தீர்த்து வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் பெரும் சிரமம் அடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.